எல்லாருக்கும் வணக்கம். நம்ம அதே பாருங்க, இது வந்து இப்போ ரெண்டு நாள் ஆகுது இந்த குஞ்சு இறக்கி விட்டு. இதை பாருங்க, இப்போ நம்ம தெர்மாமீட்டர் ஃபிட் பண்ணி இதை பாருங்க, இப்போ தான் இறை போட்டிருக்கேன். அடியில் வந்து நம்ம எப்போவுமே நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணுங்கள். அதான் வந்து எச்சில் போட்ட உடனே அந்த நீர்த்தன்மையானது நியூஸ் பேப்பர் வந்து இதாகிடும், என்ன சொல்கிறது, ட்ரை ஆகிடும். அப்போது அந்த எச்சில் வந்து அது கால்லையோ அது சாப்பிடவோ செய்யாது. இப்போ அப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு சீக்கிரமாக நோய் அட்டாக் ஆகாது. அதுக்காக தான் நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணுறது. காஸ்ட் வைஸ் உங்களுக்கு கம்மியாக தான் வரும். ஓகே, மாதிரி இது வந்து நமக்கு இப்போ பத்து பன்னெண்டு நாள் ஆகும் இந்த குஞ்சோடைய ஏஜு. அப்படியே இதுலேயே பாருங்கள், இது கம்மியான குவான்டிட்டிங்கிறதுனால ஒரே கூண்டுலேயே ரெண்டாக தடுத்து இதை பாருங்கள். இதுலேயும் நம்ம அந்த தெர்மாமீட்டர் வச்சுருக்கோம். ஏன்னா அந்த ஒரு டுவெண்ட்டி டேஸு இல்லை தேர்ட்டி டேஸ் வரைக்கும் நம்ம தெர்மாமீட்டர் தான் இருக்கணும். இப்போ இது வந்து இது முப்பது நாள் ஆகும் இந்த குஞ்சுக்கு. ஆமாம், எவ்வளோ ஆரோக்கியமாக எப்படி இருக்காங்க பாருங்கள். நம்ம அந்த எப்போவும் நம்ம நம்ம கலவையை தான் தீவனம். அதே மாதிரி நம்ம தேர்ட்டி டேஸ்க்கு இந்த மாதிரி தான் நீங்கள் குஞ்சு வந்து டெம்பரேச்சர் வச்சு பராமரிக்கணும். இல்லைன்னா இழப்பீடு வந்து நீங்கள் அதிகமாக சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆமாம், இதுதான் நம்மளுடைய சிறுவிடை நாட்டுக்கோழிக்கு ஏன்னா செட்டிங் குஞ்சிக்காக. ஓகே, இதே பாருங்க, இது வந்து இப்போ நமக்கு ரெண்டு மாதம் குஞ்சு. இது நம்ம சிறுவிடையில் ரெண்டு மாதம் குஞ்சு. இது வந்து மாஸ்ட்ரு. இந்த கொட்டா பெருசாக இருக்கும். ஏன்னா இனிமேல் இங்கே நம்ம வரதை வந்து இதில் தான் ஸ்டோரேஜ் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம பெருசாக ஆகிற வரையும் கீரி பிடிக்காத அளவுக்கு அதை வளர்த்து தான் வெளியே விடுவோம். அந்த அளவுக்கு நம்ம இதை பெருசாக கொட்டா போட்டிருக்கோம். இது நம்மளுடைய கழியிலேயே நானாக அடித்து நானாக போட்டதுங்க. இது வலை கட்டி அதில், ஏன்னா எல்லாமே என்னுடைய அனுபவத்திலேயே செஞ்சது தான். நம்ம யார்கிட்டையும் ஒன்றும் போயிட்டு கேட்கறதில்ல. மேக்ஸிமம் யூடியூப்பை பார்த்து தான் செய்வோம். அது மாதிரி இப்போ நம்ம இதே பாருங்க, இந்த இந்த கூண்டு இருக்குது இல்லைங்களா, இந்த கூண்டுலாம் பிவிசி பைப்பில் போட்டது. இதுவும் நானாக தான் போட்டேன். நம்ம இதெல்லாம் யூடியூப்பில் பார்த்து தான் போட்டோம். அது ஒரு யூடியூப்பை பார்த்து செஞ்சதில் எனக்கு அதில் ஒரு பெனிஃபிட்டு, நல்ல பெனிஃபிட்டு. இந்த கூண்டு எல்லாமே வந்து பிவிசி பைப்பு ஒன்று இன்ச்சு பைப்பில் போட்டு நம்மளே தான் ப்ரிப்பேர் பண்ணது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.